ஓம் சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று அக்ஷய திருதியை முன்னிட்டு கேட்ட வரங்களை உடனே அள்ளித்தரும் இருநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையான அஷ்டதாதுக்களை கொண்டு உருவாக்கப்பட்ட இமயமலை அடிவாரத்தில் உள்ள shimla Taradevi கோவிலில் சிறப்பு வழிபாடு சாய் மகிமா மூலமாக சிறப்பாக செய்யப்பட்டது. இன்று கௌரி நல்ல நேரம் சுக்கிர ஓலையில் இமயமலை Taradevi ஆலயத்தில் மௌன அர்ச்சனை செய்யப்பட்டு அட்சய திருதியை பூஜையில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேறவும் அனைத்து சாய் பக்தர்களுக்காகவும் சாய் மகிமா மூலமாக சிறப்பு பூஜைகள் செய்து சிவப்பு நிற துணியானது Taradevi அம்மனின் வேண்டுதல் மரத்தில் கட்டப்பட்டது. அட்சய திருதியை பூஜையில் கலந்து கொண்ட அனைவரின் வேண்டுதல்கள் நிறைவேற பிரசாதங்கள் தாராதேவியிடம் வைத்து வேண்டுதல் செய்ததை இந்த காணொளியில் நாம் காணலாம். உங்களுக்கான அம்மனின் அருள் பெற்ற அந்த பிரசாதங்கள் விரைவாக உங்களின் இல்லம் வந்து சேரும். நண்பகல் பனிரெண்டு மணி முதலே ஆலயத்திற்கு வந்த அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. அந்த காட்சிகளையும் இந்த காணொளி பதிவில் நாம் காணலாம். இன்றைய அட்சய திருதியை பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் அனைத்து சாய் பக்தர்களுக்கும் அவர்கள் வேண்டிய அனைத்தும் அவர்களின் எண்ணம் போலவே வேண்டியபடியே கிடைக்க அம்மனின் மந்திரங்கள் உச்சரிக்கப்பட்டு பிரார்த்தனை செய்யப்பட்டுள்ளது. நிச்சயம் அனைவரின் வேண்டுதல்களும் Taradevi அம்மனின் அருளோடும் பாபாவின் ஆசியோடும் நிறைவேறும். இன்று இமயமலை அடிவாரம் shimla Taradevi அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பூஜைகளை நாமும் கண்டு அம்மனின் அருளாசிகளை பெற்றிடுவோம்.
ॐ तारे तू तारे तूरे सोहा। ॐ तारे तू तारे तूरे सोहा। ॐ तारे तू तारे तूरे सोहा। ॐ तारे तू तारे तूरे सोहा।
ஓம் தாரே தூத்தாரே தூரே சோஹா. ஓம் தாரே தூத்தாரே தூரே சோஹா. ஓம் தாரே தூத்தாரே தூரே சோ.
கார்த்திகை நட்சத்திரம் கே சரவணன், மிருகசிரீசம் நட்சத்திரம் எஸ் காஞ்சனா, சதயம் நட்சத்திரம் எஸ் சஞ்சய் ராஜ், திருவோணம் நட்சத்திரம் எஸ் கிருத்திகா, துலா ராசி சுவாதி நட்சத்திரம் வேணுகோபால், விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் ராதிகா, கடகராசி பூசம் நட்சத்திரம் ரவீனா, கடகராசி பூசம் நட்சத்திரம் வசந்த், துலா ராசி சுவாதி நட்சத்திரம் விக்னேஷ், கன்னி ராசி அஸ்தம் நட்சத்திரம் வி சண்முக ரமேஷ், மிதுன ராசி மிருகசிரீசம் நட்சத்திரம் ஆர் கல்பனா, மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் எஸ் சுவாதி, மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் எஸ் சக்திவேல், கன்னிராசி சித்திரை நட்சத்திரம் ஆர் வசந்தி. இவர்கள் உடல் நலத்துடன் பிள்ளைகள் கல்வியில் உயர்வும் வேலையில் நிரந்தரம் ஆரோக்கியத்துடன் எல்லோரும் வாழ வேண்டும், கணவர் புதிய தொழில் தொடங்க வேண்டும் என்ற இவர்களின் வேண்டுதல்களை சாய் அப்பாவிடம் வைக்கிறோம். முருகன், ஜெயலட்சுமி, பாலசுப்ரமணியம், சித்ரா, மிலிரா, சஞ்சீவ் ராஜேஸ்வரி பெயரில் சொந்த வீடு வாங்க வரம் அருள சாய் அப்பாவிடம் கோரிக்கை வைக்கிறோம். ஆத்திரேய கோத்திரம் ரியா, ஆரித்ரா, வனீஷ், அஸ்வின், ஸ்ரீ லதா ரமணி, கும்பராசி சாய் கிரீஷ், கும்பராசி சாய்ராம் பாப்பாத்தி, துலா ராசி திலகவதி டி என் செட் தேர்வு எழுத இருக்கிறார், அதில் தேர்ச்சி அடையவும். சிவஞான சிவத்தின் அம்மாவிற்கு பென்ஷன் அப்ளை செய்து இருக்கிறார், அது விரைவாக கிடைக்கவும். வடிவுக்கரசிக்கு பணி இடமாறுதல் பெறவும் சாய் அப்பாவிடம் கோரிக்கை வைக்கிறோம். தங்கமணி, சிவானி அணுவின் கடன் அடைந்து பொருளாதாரத்தில் மேம்பட சாய் அப்பாவிடம் கோரிக்கை வைக்கிறோம். நாகலட்சுமி, சுகந்தி, தங்கராஜிற்கு கடன் அடைந்து வருமானம் அதிகரிக்கவும் ஆரம்பிக்க போகும் தொழில் வெற்றிகரமாக நடக்க சாய் அப்பாவிடம் கோரிக்கை வைக்கிறோம். ராஜ்மோகன், கண்மணி, சிவா டிப்ரெஷனில் இருந்து விடுபட்டு இருக்கும் அரியர்ஸை கிளியர் செய்து கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆக சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். பவானி, செந்தன், வித்யா, அனீஷ், இஷான், ரியா அருணனின் உடல் நலம் சரியாக சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். சுத்தரன் செல்வேந்தன், மொரின் ராஜ்குமார், ஷெரினா சுதர்ஷன், அக்ஷயன் சுதர்ஷன். பூசம் நட்சத்திரம் விக்னேஷ், மூலம் நட்சத்திரம் யோகநந்தினி, உத்திரட்டாதி நட்சத்திரம் நந்தனா விக்னேஷ், சதயம் நட்சத்திரம் கோபிகா விக்னேஷ். மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் சாய் ஸ்ரீ ஆனந்தன், சிம்ம ராசி பூரம் நட்சத்திரம் வசீகரன், தனுஷ் ராசி பூராடம் நட்சத்திரம் பத்மலோஜினி, கன்னி ராசி அர்த்தம் நட்சத்திரம் லவணி, மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் டி கே அருண், மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வின் அருண், மேசராசி பரணி நட்சத்திரம் சித்ரா அருண் குடும்பத்தாருக்கு அளவில்லா நல்ல விடயங்களும் ஆரோக்கியமான உடல் நலமும் கிடைக்க சாய் அப்பாவின் பரிபூரண அருளும் ஆசியும் கிடைக்க சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். கௌசிக கோத்திரம் எஸ் கண்ணன் பிரசாந்திற்கு கனடாவிற்கு பணி மாறுதலும் திருமணம் நடக்கவும், கே ஸ்ரீனிவாசனுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்ந்து கொடுத்த கடன்கள் திரும்ப கிடைக்க வேண்டி சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் மாரியப்பன், தனுஷ் ராசி பூராடம் நட்சத்திரம் சிந்தியா, கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் கலாவதி, விருச்சக ராசி விசாகம் நட்சத்திரம் சினேகாவிற்கு நல்ல வேலை கிடைத்து நல்ல குடும்பத்தில் மணமகன் கிடைக்க பெற்று சிறப்பான திருமண வாழ்க்கை அமையவும், நால்வரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழவும் சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். கோகுல்ராஜ், பிரியா, நலன்ராஜ், நகன்ராஜ் குடும்பத்தினர் அனைவரும் நலத்துடன் வளத்துடன் வாழ சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். மேச ராசி பரணி நட்சத்திரம் சௌமியா, சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் ராஜேஷ், விருச்சக ராசி விசாகம் நட்சத்திரம் தனலட்சுமி, விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் லலிதாம்பிகை புத்திர பாக்கியமும் சந்தான பாக்கியமும் கிடைக்க சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். பாருவ கோட்ச கோத்திரம் ஸ்ரீகாந்த் அமுதன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் நல்ல உடல் சுகத்தை தரவும் பொருளாதாரத்தில் நல்ல நிலை பெற்று வாங்கிய கடன்களை திரும்ப செலுத்த வழிவகை செய்ய சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். கவுண்டிய கோத்திரம் ரிஷபராசி மிருக ஸ்ரீரம் நட்சத்திரம் ஐஸ்வர்யா உடல் நலத்தில் நல்ல மாற்றம் பெற்று மாற்றுத்திறனால் மற்றவர்களை சார்ந்து இல்லாமல் வாழ வழி செய்ய சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். கமலசேகரன், இளமதி, கிருத்திகா, ரமணன், விதுன், திவ்யா, சசிகுமார், தாரா, ராமசாமி, ஜெயலட்சுமி, செந்தில்வேல் என்கிற நசிகேதன் ஆகிய குடும்ப உறுப்பினர்கள் நல்லுறவு மற்றும் உடல் நலம் வேண்டி சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் சுகுமாரன், கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் கலைச்செல்வி, மிதுன ராசி மிருகஸ்ரீசம் நட்சத்திரம் தினேஷ், மகர ராசி திருவோணம் நட்சத்திரம் சிந்துஜா, மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் சாதவி, மேச ராசி பரணி நட்சத்திரம் லீனா, விருச்சக ராசி விசாகம் நட்சத்திரம் செல்வம், மேச ராசி பரணி நட்சத்திரம் புவனா, விருச்சக ராசி அனுசம் நட்சத்திரம் சந்தோஷ். கடக ராசி ஆயில்யம் நட்சத்திரம் தலிகா, கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் தேஜா சாய், கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் செமிதா, கடகராசி பூசம் நட்சத்திரம் ரமேஷ், விருச்சக ராசி அனுசம் நட்சத்திரம் நித்யா கே பி, கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் பி பிரபுராஜ், ரிஷப ராசி ரோஹிணி நட்சத்திரம் விஸ்வாத்திகா, மீன ராசி உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆரியன் பி என், சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் சண்முகராஜா, சிம்ம ராசி உத்திரம் நட்சத்திரம் கல்யாணி, மீன ராசி ரேவதி நட்சத்திரம் தாரா கிருஷ்ணா அருணா, சுப்ரியா பிரசன்னா, கடக ராசி காஞ்சனா தேவி, அவிட்டம் நட்சத்திரம் சோபி, பூசம் நட்சத்திரம் ஜெயக்குமார், தனுஷ் ராசி பூராடம் நட்சத்திரம் நிதர்சன், மேச ராசி பர்ணி நட்சத்திரம் அபிராமி, துலா ராசி விசாகம் நட்சத்திரம் கீர்த்தனா. விருச்சக ராசி திருக்கேட்டை நட்சத்திரம் ரஞ்சனா ஜிக்கு நல்ல வேலை கிடைக்க சாய் அப்பாவிடம் வேண்டுதல் வைக்கிறோம். விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் புவனேஸ்வரன், தனுஷ் ராசி பூராடம் நட்சத்திரம் மகேஸ்வரி, தனுஷ் ராசி பூராடம் நட்சத்திரம் செல்வி, கும்ப ராசி பூராடம் நட்சத்திரம் வர்ஷினி, மிதுன ராசி மிருக ஸ்ரீரம் நட்சத்திரம் வசந்தகுமார், கன்னி ராசி ரோஹிணி நட்சத்திரம் ராகவி, மீன ராசி ரேவதி நட்சத்திரம் ரித்தேஷ் லித்தேஷ்.
தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள். தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள். தன்னலமின்றியே சாய் நாமம் சொல்லி ஷிரடி மண்ணில் சாய் மகிமா துணை கொண்டு, தன்னலமின்றியே சாய் நாமம் சொல்லி ஷிரடி மண்ணில் சாய் மகிமா துணை கொண்டு தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள். பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தாலும் போதுமென்ற மனம் கொண்டோர் யாருமில்லை பூமியில். பொன்னையும் பொருளையும் அள்ளி கொடுத்தாலும் போதுமென்ற மனம் கொண்டோர் யாருமில்லை பூமியில். அன்னதான சேவைதனை ஆற்றுகின்ற போதிலே அகம் மகிழ்ந்து வாழ்த்துவார் ஆனந்தம் மனதிலே, ஆனந்தம் மனதிலே. தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள்.
வள்ளலாரும் பாரதியும் சொன்ன சிறந்த தானமே, வாடியோரின் பசியை தீர்த்து சாயும் மகிழ்ந்த தானமே. வள்ளலாரும் பாரதியும் சொன்ன சிறந்த தானமே, வாடியோரின் பசியை தீர்த்து சாயும் மகிழ்ந்த தானமே. எள்ளளவும் தன்னலமின்றி செய்கையில் வாழ்விலே ஏழேழு ஜென்ம பாவங்கள் நீங்கும் மிக விரைவிலே, நீங்கும் விரைவிலே. தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள். கோடி பொருள்கள் சேர்த்தாலும் உள்ளது என்பது கவலையே, மாடி வீட்டில் வாழ்ந்தாலும் இல்லை என்பது அமைதியே. கோடி பொருள்கள் சேர்த்தாலும் உள்ளது என்பது கவலையே, மாடி வீட்டில் வாழ்ந்தாலும் இல்லை என்பது அமைதியே. என்று வாடி தினம் வருந்துவோர் கண்ணதான சேவையே, ஷிரடி சாயின் அருளாலே அருமருந்தாயாகுமே, அருமருந்தாயாகுமே. தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள். தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள். தன்னலமின்றியே சாய் நாமம் சொல்லி ஷிரடி மண்ணில் சாய் மகிமா துணை கொண்டு, தன்னலமின்றியே சாய் நாமம் சொல்லி ஷிரடி மண்ணில் சாய் மகிமா துணை கொண்டு தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள். தானம் செய்வோம் வாருங்கள், அன்னதானம் செய்வோம் வாருங்கள்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। पञ्चमं परमात्माय, षष्ठमं च शिर्डीवासिने, सप्तमं सद्गुरुनाथाय, अष्टमं मनादनादरे। नवमं निराडम्बराय, दशमं दत्तावतारिणे। एतानि दशनामानि त्रिसञ्जं यः पठे नरः। नवमं निराडम्बराय, दशमं दत्तावतारिणे। एतानि दशनामानि त्रिसञ्जं यः पठे नरः, सर्वकष्टभयान्मुक्तो साईनाथ गुरुकृपः। ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ श्री सच्चिदानंद समर्थ सद्गुरु साईनाथ महाराज की जय। इति श्री साईनाथ कष्ट निवारणस्तोत्रं सम्पूर्णम्।